ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸ் தேதி குறித்து ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ அமரன் திரைப்படம் எப்போது ஓடிடியில் வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அமரன் திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், அமரன் திரைப்படத்திற்கு 10க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நாய்க்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அமரன் திரைப்படம் இதுவரையும் 200 கோடியை தாண்டி தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. ஸோ எந்த ஒரு திரைப்படத்திற்கும் கிடைக்காத வரவேற்பு அமரன் திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஓடிடியில் வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த ஒரு திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் வாங்கியிருக்காங்களாம். அடுத்த மாதம் முதல் வாரத்தில் அமரன் திரைப்படத்தை ஓடிடியில் வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். வரும் நவம்பர் 14ஆம் தேதி கங்குவா திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அதன் பிறகு அமரன் திரைப்படம் தியேட்டர்களில் சரியா போகுமா இல்லை அப்படின்றது டவுட்டு தான். ஸோ இந்த ஒரு காரணத்தினால சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படத்தை ஓடிடியில் வெளியிட நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.